P T N cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வைத்து எடுக்க வேண்டிய திரைப்படத்தை வேற அவரை வச்சு எடுத்திருக்கிறாரு. நடிகர் முரளியை வச்சு எஸ் வி தங்கராஜ் அவர்கள் ப்ரொடியூசர். இவர் என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கால் ஷூட்டிங் கிடைக்கவில்லை. எஸ் ஏ சந்திரசேகர்கிட்ட கேட்ட உடனே அவர் இப்போதைக்கு டைம் கிடைக்காது, விஜயகாந்துக்கு அடுத்தடுத்த படங்கள் கண்டினியூவாக இருக்குது, அதனால் இப்போதைக்கு டைம் இருக்காது, நீ வேறு யாரால வச்சு எடுன்னு சொல்லி எடுத்த திரைப்படம் தான் சுந்தரா டிராவல்ஸ். அந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக முரளி மற்றும் வடிவேல் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ராதா போன்ற பலர் நடிச்சிருக்க இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து ஒரு காமெடியான மிக சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல கேப்டன் விஜயகாந்த் அவருக்கு தான் கால் ஷூட்டிங் ஆண்டி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறார் தங்கராஜ் அவர்கள். அவரை வச்சு இந்த திரைப்படம் எடுத்தால் மிக அருமையாக இருக்குன்னு சொல்லி கதையெல்லாம் சொல்லி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அந்த டயத்தில் ரொம்ப பிஸியாக இருந்திருக்கிறாப்புல, ஷூட்டிங் டைமும் கிடைக்காதுன்னு ஒரு பட்சத்தில் முரளியை போட்டு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது. பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்த ஒரு திரைப்படமாக அமைந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த், வடிவேலு மற்றும் பலரும் நடிக்க இருந்த மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் நடிக்க இருந்தது. கேப்டன் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்த கலக்கல் ஒரு காமெடியாக இருந்திருக்கும். எங்கள் அண்ணா அந்த மாதிரி திரைப்படங்களை போல் மிக சிறப்பாக ஒரு அமைஞ்ச ஒரு திரைப்படமாக அமைந்திருக்கும். ஓகே, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சில நேரத்தில் கால் ஷூட்டிங் இல்லாதனால் தவற விட்டுட்டார். இல்லைனா அந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் மிக அருமையாக இருக்கும். முரளியும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ஒரு நல்ல நண்பர்கள் தான். இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் தவற விட்டு முரளி நடித்த சூப்பர் ஹிட்டான திரைப்படம் இந்த.